வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா ஒரு 8 ஏக்கராங்க. பாருங்க, இந்த தோப்புலேருந்து இந்த பக்கங்க லாஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த தோப்பு வரைக்கும் வருங்க. அந்த தோப்பு பார்த்திங்களா, தோப்புங்க. பூமி பார்த்திங்கன்னா நல்லா வாஸ்துக்கு 100% வாஸ்துங்க. இந்த பூமி வந்து 100% நல்லா வட சர்க்கிள்ஸில் எல்லா வசதிகளோடு இருக்குதுங்க. அதே போல் இது பார்த்திங்கன்னா ரோடு பேஸுமே மெயின் ரோடு பேஸுங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு கம்பெனிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனி பாருங்கள். நல்ல செம்மண் பூமிங்க, எல்லாத்துக்கும் ஏற்ற பூமிங்க இது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவுலேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டரில் இந்த பூமி. அதாவது வந்து இந்த அரை கிலோமீட்டரில் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க இது. ரோட்டை காட்டுறேனுங்க, வரும் பென்சிங்கு. வாங்க ரோட்டை பார்க்கலாம். இதை பாருங்கள், மெயின் ரோடுங்க. மெயின் ரோடே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு மேலே வருங்க மெயின் ரோடுங்க. பக்கத்தில் பூராமே கம்பெனிங்க. பாருங்கள் கம்பெனிங்க. இதில் பாருங்கள், இந்த தோப்பு கிடத்தா பின்னாடி கம்பெனி தானே. கம்பெனியோட குவார்ட்டர்ஸு வீடுகள்லாம் தெரியுது பாருங்கள். அதே போல் வேறு இந்த பக்கமும் இது ஒரு கம்பெனிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு ஒரு கம்பெனி, ஒரு ஃபேர் ஹவுஸு, எந்த யூஸ்க்கு வேணாலும் ஏற்ற இடங்க மெயின் ரோடுங்க. ஏன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து தாராபுரம் மெயின் ரோட்டில் இந்த மாதிரி பூமி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பூமி கிடைக்கிற சிரமங்க. இந்த பூமி வந்துருக்குதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 8 ஏக்கரா இருக்குது. நம்ம 8 ஏக்கரா தேவைனாலும் எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் 4 ஏக்கரா எடுத்துக்கலாங்க. 4 ஏக்கரா, 5 ஏக்கரா, இல்லை 8 ஏக்கரா. ஒரு மறுபடியும் எனக்கு 8 ஏக்கரா பார்த்தா ஒரு ஏக்கரா சேர்த்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. 4 ஏக்கராவிலேருந்து 8 ஏக்கரா வரைக்கும் எடுத்துக்கலாமுங்க.
இந்த பூமியோட ரேட்டுன்னா ஒரு ஏக்கர் 1,10,00,000 ரூபா கேட்குறாங்க. 1,10,00,000ங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. ஏன்னா மற்ற மெயின் ரோடை கம்பேர் பண்ணும்போது இது ரேட் ரொம்ப கம்மி தானுங்க. இதுலேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க பூளவாடி பிரிவு மெயின் ரோடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 3 கோடி ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது ரேட்டு கம்மி தானுங்க. வாங்க வந்து பாருங்கள் பூமியை, கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்ன நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9976956687. நன்றிங்க.